சார், இந்த இடம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது சார். இது எந்த இடம் சார்? என்ன ரேட்டு போட்டிருக்கீங்க சார்?
சார் வணக்கம். ஃபர்ஸ்ட் என் பேர் சரவணன், பெரம்பூர் தணிகை எஸ்டேட்டில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஓஎம்ஆருக்கும் ஜிஎஸ்டிக்கும் நடுவில் இருக்க ஒரு இடம். நம்ம திருப்போரூர் கோயிலுக்கும் நம்ம நந்திவரம் கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்டுக்கும் நடுவில் நெல்லிக்குப்பம் அப்படின்ற இந்த ஊர் தான். இந்த நெல்லிக்குப்பம் ஊரில் எல்லா வசதியும் இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, பேங்க் இருக்குது, ஏடிஎம் இருக்குது. அது இல்லாமல் நமக்கு வந்து எல்லா கடைகளும் இருக்குது. இந்த ஜங்ஷன்லேருந்து நம்ம சத்யசாய் மெடிக்கல் காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் பிரிகிற ரோடு ஒன்று வருது. அந்த ரோடு நேராக போனால் இப்போ புதுசாக ஆரம்பிக்க போகிற ஒண்டர்லாவும் இது பக்கத்தில் வரப்போகுது. ஸோ இத்தனை வசதிகள் இருக்கிறதால இது வந்து நீங்கள் இடம் வாங்கி இதில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் தாராளமாக வாங்கலாம். அதே சமயத்தில் வீடு கட்டி குடி வரதுக்கும் வரலாம். எப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதை பாருங்கள், அப்படியே திரும்பினீங்கன்னா பாருங்கள், நம்ம சைட் ரோடு இது. நம்ம சைட் ரோடு ஒட்டினா மாதிரியே வீடுங்கள்லாம் இருக்குது. நல்லா அருமையான பெரிய பெரிய வீடு கட்டியிருக்காங்க. அது இல்லாமல் நம்ம சைட்டுக்குள்ளே இபி போஸ்ட் உள்ளே இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். சைட்டுக்கு பின்னாடி தெரியுது அந்த வெள்ளை கலரில் இபி போஸ்ட் பின்னாடி தெரியுது சிடிஎஸ் ஸ்கூலு, சிபிஎஸ்சி ஸ்கூலு. அதில் இங்கேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டரில் சத்யசாய் மெடிக்கல் காலேஜ் வருது. இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடுங்கள்லாம் தனித்தனியாக வந்து பஞ்சாயத்து வாட்டரே கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம சைட்டுக்குள்ளே நீங்கள் வீடு கட்டினீங்கனாலும் உங்களுக்கும் உடனடியாக பஞ்சாயத்து தண்ணி வசதியே கிடச்சிரும். சைட்டில் ஃபுல்லாக 30 அடி ரோடு, 24 அடி ரோடு, பெரிய பெரிய ரோடு போட்டிருக்காங்க. 2 பார்க் இருக்குது. அது இல்லாமல் இபி போஸ்ட்டு, ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. தண்ணி வசதி இருக்கிறதால உடனே வாங்கலாம். இன்னொன்று கேட்கலாம், சரி வேலை வாய்ப்புக்கு என்னென்னா ஓஎம்ஆரில் ஃபுல்லாகவே ஐடி கம்பெனிஸ், கூடுவாஞ்சேரி, உங்களுக்கு செங்கல்பட்டு, மஹிந்திரா வேர்ல்டு சிட்டி, ஸோ எல்லாமே இருக்கிறதால வேலை வாய்ப்புக்கு நிறைய வசதி உள்ள இடம். இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் நடந்து போனால் பஸ்ஸு, ஷேர் ஆட்டோ வசதிகள் இருக்குது. படிக்கிறதுக்கு Apollo arts and science college, government school, அது இல்லாமல் ப்ரைவேட் ஸ்கூல்ஸு, எஸ்ஆர்எம் மற்றும் வேலம்மாள் மற்றும் சிடிஎஸ், சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்லாம் இருக்குது. ஸோ இவ்வளோ வசதி உள்ள இருக்கிறதுக்கு நீங்கள் மொத்த பணம் போட்டு வாங்கணுமா? அதுவும் தேவையில்லை. தாராளமாக உங்ககிட்ட ஒரு 20% அமௌண்ட் இருந்தாலே மீதி 80% காலி இடம் வாங்குறதுக்கு நமக்கு லோன் தரோம். வீடாக இருந்ததுனால் 90% பேங்க் வசதி பண்ணி கொடுத்து உங்களுக்கு வீடு கட்டி தரோம். ஸோ இந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பை எல்லாரும் யூஸ் பண்ணி உங்கள் சொந்த மனை அல்லது வீடு கனவை நிறைவேற்றணும். ஸோ இந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. கிடைக்கிற வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. உடனே வாங்க, கீழே இருக்க அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஓகே.